வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 57. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக வறுமைகள் ஒழியும். ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய், இதுவோ உந்தன் மெய்ப்பொருளே. இதற்கான பொருள், அபிராமி தாயே, என் தந்தை சிவபெருமான் அளந்த இரு நாழி நெல்லை கொண்டு 32 அறமும் செய்து உலகத்தை காத்தவளே, நீ எனக்கு அருளிய செந்தமிழால் உன்னையும் புகழ்ந்து போற்ற அருளினாய். அதே சமயத்தில் நின் தமிழால் ஒருவனிடத்தில் சென்று இருப்பதையும் இல்லாததையும் பாடும்படி வைக்கின்றாய். இதுவோ உனது மெய் அருள். ஐயன் அளந்தபடி இரு நாழி என்பது காஞ்சியில் ஏகாம்பரநாதர் நெல்லை அளந்ததை குறித்து அதனை பெற்ற அபிராமி காத்தலை செய்யும் காமாட்சியாக 32 அறங்களையும் புரிந்து உலகை புரந்தனள் என்பது வழக்கு. நம்மை காக்கும் சக்தியாக விளங்கும் அபிராமி அன்னை நம் வறுமைகள் ஒழியவும் துணையாய் இருப்பாள். மேலும் இதுபோன்று அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.